நீ முன்னால போனா நான் பின்னால வர்றேன், இப்படி வந்து பாட்டு பாடுற மாதிரி தான் இன்னைக்கு பாகிஸ்தான் பங்களாதேஷை வீழ்த்தி ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆயிட்டாங்க. இன்னைக்கு நடந்த மேட்ச்ல பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி பேட்டிங்ல அப்படி இப்படின்னு சொதப்பி 135 ரன்னு தாங்க எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஸ்கோரை வச்சுலாம் எப்படிப்பா இவங்க டிஃபெண்ட் பண்ணி ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆக போறாங்க, இந்த ஸ்கோரை பங்களாதேஷ் சேஸ் பண்ணி அவங்க கூட ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. சாயின் சாஃப்ரிதி இருந்துகிட்டு, நீங்க மட்டும்தான் ஃபர்ஸ்ட் ஓவர்ல விக்கெட் எடுப்பீங்களா, நான் கூட தான் ஃபர்ஸ்ட் ஓவர்ல விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஓவர்ல ஹொசைனோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் சைஃப் ஹாசனும் ஹிரிடாயும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு எதிர்பார்த்தா அப்பதாங்க சைன்ஸ் ஆஃப்ரிதியோட பால்ல ஹிரிடாயை வந்து ரன் அவுட் பண்றதுக்கு சான்ஸ் கிடைச்சிச்சு. சாய் மாயிப் வந்து டைவெல்லாம் அடிச்சு பாலை தூக்கி போட்டாரு. ஆனா வந்து பாகிஸ்தான் பிளேயர்ஸ் கரெக்டா ரன் அவுட் பண்ணாம விட்டுட்டாங்க. ஐயோ போச்சு, கரெக்டான சான்ஸை மிஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்னு நினைக்கும் போது அப்ப அதே ஓவர்ல சாய் மாயிப் நானே கேட்ச் பிடிச்சி இவரோட விக்கெட்டை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹிடாயோட விக்கெட்டை வந்து தூக்கிட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் சைஃப் ஹாசனாவது நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாரு, பாகிஸ்தானுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுத்துவாருன்னு பார்த்தா அவரும் அடுத்த ஓவர்ல ஹாரிஸ் ராஃபோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் 29 ரன்னுக்கே 3 விக்கெட்டை இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோடனே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, போச்சு போச்சு பங்களாதேஷை யார் தான் காப்பாற்ற போறாங்களோ அப்படின்னு நம்ம வந்து புலம்பிட்டு இருந்தோம். ஆனா மெய்தி ஹாசனும் அதுக்கப்புறம் வந்து நூருல் ஹாசனும் சிக்ஸ் எல்லாம் அடிச்சு ஓரளவுக்கு இன்னிங்ஸை வந்து பில்ட் பண்ணாங்க. சரி, இவங்க ரெண்டு பேராவது அப்படியே பார்ட்னர்ஷிப்பை கண்டினியூ பண்ணுவாங்கன்னு நினைக்கும் போது அப்பதான் முகமது நவாஸும் சாய் மாயிபும் வந்து நாங்க இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை கண்டினியூ பண்ண விட மாட்டோம், நாங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இவங்களோட விக்கெட்டை எடுத்துருவோம்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டையும் வந்து எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஜாக்கர் அலியாவது நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரோட விக்கெட்டையும் சாய் மாயிப் வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து ஹாரிஸ் ராஃப் மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்துட்டு இருந்தாரு. இதனால வந்து பங்களாதேஷ்னால ஒண்ணுமே பண்ண முடியலங்க. 20 ஓவர் முடிவுல அவங்கனால 124 ரன்னு மட்டும்தான் வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால இந்த மேட்சை பாகிஸ்தான் 11 ரன் வித்தியாசத்துல கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை ஜெயிச்சது மூலமா பாகிஸ்தான் ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆயிருக்காங்க. ஃபைனல்ல தரமான சம்பவம் வந்து காத்துட்டு இருக்குங்க. இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து ஃபைனல்ல வந்து மோத போறாங்க. அதனால இப்ப இருந்தே இந்தியன் cricket ஃபேன்ஸ்லாம் ஆக்டிவேட் ஆயிட்டாங்க. எப்படியாவது நம்ம இந்தியா பாகிஸ்தானை வீழ்த்தி ஆசிய கோப்பையை தட்டி தூக்கியே ஆகணும் அப்படின்னு இப்ப இருந்தே வந்து ஆக்டிவேட் ஆகி கருத்துக்களை வந்து பதிவு பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபைனல்ல என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்னொரு பக்கம் பங்களாதேஷ் நினைக்கும் போது கொஞ்சம் பரிதாபமா தாங்க வந்திருக்கு. ஏன்னா பங்களாதேஷ் இந்த தடவை ஆசாசியா இருந்தாங்க. ஒரு தடவை கூட நம்ம ஆசிய கப்பை வந்து வின் பண்ணதே இல்லை. இந்த தடவை எப்படியாவது ஆசிய கப்பை வின் பண்ணிடணும்னு சொல்லிட்டு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் இன்னைக்கு கொடுத்தாங்க. அதுவும் பவுலிங்லலாம் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பாகிஸ்தானை கம்மியான ரன்னுக்கே கண்ட்ரோல் பண்ணாங்க. ஆனா பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் என்ன தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்க கொஞ்சம் பவர் பிளேல விக்கெட்டை விட்டு கொடுக்காம நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து கொஞ்சம் டீசென்டான ஸ்கோரை எடுத்திருந்தாங்க அப்படின்னா ஈஸியாக இந்த மேட்சை வந்து வின் பண்ணிருக்கலாம். ஆனால் அவங்க பவர் பிளேல சொதப்புனாதான் இந்த மேட்சை வந்து தோக்குறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக வந்து ஆயிப்போச்சு. பாகிஸ்தான் வந்து இப்போ பங்களாதேஷை வீழ்த்தி ஃபைனலுக்கு வந்திருக்காங்க. ஃபைனல்ல என்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடந்த இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.